M S K Life Clinic Foundation. நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனுமே ஒரு ஒரு புதிய கட்டங்களை கடந்தாக வேண்டியுள்ளது. அந்த ஒவ்வொரு கட்ட நிகழ்வுகளையும் கடக்கும் பொழுது நாம் கடத்தல் என்ற செயல்வினை அல்லது கடந்து செல்தல் என்கின்ற செயல்முறையில் பல்வேறு மனிதர்களுக்கு உடைய இடையாதான் நடைபெறுகிறது. அந்த பல்வேறு மனித குணங்களுக்கு இடையே நாம் வாழ்க்கையை கடந்து செல்லும் பொழுது அது பலருக்கு நம்முடைய பாதை இடைஞ்சலாக இருப்பது போன்ற ஒரு மாயத்தோற்றத்தை உருவாக்குவதால் அவர்கள் நம்மீது பகமை அல்லது வெறுப்பு கொள்கிறார்கள். அதே சமயத்தில் நாம் செல்லும் பாதையில் அவர்கள் நமக்கு இடையூறாக வருவதாக நாம் நினைத்து கொண்டு அதனால் நம்மை நாமே பாதிப்புக்குள்ளாக்கிக் கொள்கிறோம். ஆக ஒவ்வொரு மனிதனும் புது புது கட்டங்களை கடந்து செல்வதற்கு வழிகாட்டி தேவை. அந்த உளவியல் வழிகாட்டி என்கின்ற சேவையை எங்களுடைய M S K Life Clinic Foundation செய்து வருகிறது. நண்பர்களே, ஆலோசனை என்பது வேறு, அறிவுரை என்பது வேறு, அனுபவம் என்பது வேறு. அனுபவங்கள் வந்து அறிவியல் கிடையாது. அந்த அனுபவங்களை நாம் எவ்வாறு அறிவியல் படுத்துகிறோம் என்பதில்தான் அந்த அனுபவம் நமக்கும் பிறருக்கும் பயனுடையதாக மாறுகிறது. வெறு அனுபவம் என்கின்ற கதை அது நம்மை ஒரு இடத்தில் நிறுத்தி விட்டு விடுகிறது. ஆகவே இந்த கதை நிகழ்வுகளிலிருந்து மாறி நிகழ்வை விஞ்ஞானபூர்வமாக உளவியல் பூர்வமாக மாற்றி அமைக்கும் பொழுதுதான் அது வெற்றியாக மாறுகிறது. ஒவ்வொரு மனிதனும் வாழ்வியல் பல சூழ்நிலை பல மனிதர்களை கடந்து செல்லும் பொழுது ஏற்படக்கூடிய எதிர்வினைகள் தான் அது நோயாகவும் சமூக சிக்கலாகவும் உருவாக்கி விடுகிறது.